ஒரே நாளில் மூன்று மாவட்டங்களில் நூத்தி பனிரெண்டு கிலோமீட்டர் பயணிக்கும் விஜய். திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் ஆகிய மூன்று மாவட்டங்களில் ஒரே நாளில் சுற்றுப்பயணம் செய்ய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் திட்டமிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையொட்டி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் என்றும், வருகிற பதிமூன்றாம் தேதி திருச்சியில் சுற்றுப்பயணத்தை தொடங்கி நூத்தி பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரே நாளில் பயணம் செய்து திருச்சி, அரியலூர், குன்னம், பெரம்பலூர் ஆகிய நான்கு இடங்களில் உரையாற்றியிருக்கிறார். காவல்துறை அனுமதிக்காக அந்தந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகங்களில் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் மனு கொடுத்துள்ளார். இணையத்தில் வைரலாகும் சிவப்பு நிலா காட்சி. இரவில் இரத்த நிலாவை பார்க்க மிஸ் பண்ணவர்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம் என இணையத்தில் சுவிட்சர்லாந்து நாட்டில் முழு சந்திர கிரகண காட்சிகள் படம் பிடித்து இப்பொழுது வீடியோவாக வெளியிடப்பட்டுள்ளது. அங்குள்ள மலைப்பகுதியிலிருந்து பொதுமக்கள் காத்திருந்து சந்திர கிரகண காட்சியை கண்டு ரசித்த வீடியோ வைரலாகி வருகிறது. ஏர்போர்ட் மூர்த்தி கைது. புரட்சி தமிழக கட்சி தலைவராக இருப்பவர் ஏர்போர்ட் மூர்த்தி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் குறித்து சமூக வலைதளங்களில் தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். இந்த நிலையில் இவர் மீது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். சென்னை மயிலாப்பூரில் உள்ள டிஜிபி அலுவலக நுழைவு வாயில் அருகே நின்று கொண்டிருந்த அவரை சுற்றி வளைத்து தாக்கியுள்ளனர். அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீஸ்காரர் தடுக்க முயன்றும் பலனில்லை. இந்த நிலையில் ஏர்போர்ட் மூர்த்தியும் பதில் தாக்குதலில் ஈடுபட்டுள்ளார். இந்த சூழலில் ஏர்போர்ட் மூர்த்தி மீது சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. எங்கள் கட்சியினர் மீது ஏர்போர்ட் மூர்த்தி பாக்கெட் கத்தியால் சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் இரண்டு பேர் காயமடைந்து ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெறுகின்றனர். எனவே ஏர்போர்ட் மூர்த்தி மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் டிஜிபி அலுவலக வாசலில் விசிக நிர்வாகிகளை கத்தியை வைத்து தாக்கியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் ஏர்போர்ட் மூர்த்தியை மெரினா போலீசார் கைது செய்துள்ளனர். ஆபாசமாக பேசுதல், கொடுங்காயம் ஏற்படுத்துதல் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கோட்டையன் அவர்கள் திடீர் பயணமாக டெல்லி விரைகிறார். அதிமுகவிலிருந்து வெளியேறியவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் அவர்கள் குரல் கொடுத்து வரும் நிலையில் காலை எட்டு ஐம்பது மணி அளவில் கோவை விமான நிலையத்திலிருந்து திடீர் பயணமாக டெல்லி கிளம்புகிறார். இதற்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. டெல்லியில் பாஜக தலைவர்களை சந்தித்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து செங்கோட்டையன் ஆலோசனை நடத்த உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது.